ஹலோ மக்களே, இன்னைக்கு கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன பேக் பண்ணேன்னு பார்க்கலாமா? ஐயோ, இந்த சேமியா உப்புமாக்கா எவ்வளோ பில்டப்னு நினைக்கிறீங்க. பட் நம்ம கண்ட கண்ட பேக்கெட்டில் விற்கிற நூடுல்ஸை வெளியில் வாங்கி பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கறது இந்த சேமியா உப்புமா, ரவை உப்புமாலாம் ரொம்பவே நல்லதுங்க. என்னோட பாப்பாங்களுக்கு நான் இதை ஒயிட் நூடுல்ஸ்ன்னு சொல்லி கொடுப்பேன், ரொம்பவே பிரியமாக சாப்பிடுவாங்க. இந்த சேமியா உப்புமாவை நான் எப்படி செய்கிறேன்னு சொல்கிறேங்க. அதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கூடவே கொஞ்சமாக கடலைப்பருப்பு, முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்க ஒரு துண்டு இஞ்சி, கூடவே பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா லைட்டாக சாட்டே பண்ணிக்கோங்க. சாட்டே பண்ணிவிட்டு இப்போது இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி மெஷர்மெண்ட் எனக்கு வந்து தெரியல, குழஞ்சிடுது சேமியா உப்புமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரவை உப்புமாக்கு எப்படி ஒரு கப்புக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றுறீங்களோ அதே மாதிரி தாங்க சேமியா உப்புமாக்கும். ஒரு கப் சேமியா நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றுங்க. ஸோ தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதும் உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு, நான் இன்றைக்கி அனில் ரோஸ்டட் சேமியா தான் எடுத்திருக்கேன். இது ரொம்பவே தின்னாக சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ சேமியாவையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அது நல்லா வெந்து தண்ணியெல்லாம் சுண்டி இருக்கும். ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி அப்படியே க்ளோஸ் பண்ணிவிடுங்க. கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அது நல்லா தண்ணியெல்லாம் சு சுண்டி நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த சேமியா உப்புமா கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ஒரு சிலருக்கு சர்க்கரை வச்சு சாப்பிட்டாலும் பிடிக்கும். உங்களுக்கு எதோட வச்சு சாப்பிட பிடிக்கும்னு மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்றைக்கி பாப்பாங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா இதுதான் பேக் பண்ணியிருந்தேன். ஸ்நாக்ஸ்க்கு ஓம் பொடி வச்சுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்றைக்கி வீட்டுக்கு இந்த சேமியா உப்புமா தான். மதிய லஞ்சுக்கு சிம்பிளாக தயிர் வச்சுக்கலான்ட்டு சைட் டிஷ்க்கு வந்து கத்திரிக்காவும் கூட கொஞ்சமாக அவரைக்காய் பொரியல் வச்சுருந்தேன். பாப்பாங்களுக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஜூஸ்க்கு ஆப்பிளும் பீட்ரூட் போட்டு ஜூஸ் காலையில் குடிக்கிறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு மதியம் சாப்பாடுக்கு நான் சாப்பாடும் பாத்திரத்தில் போட்டு வச்சுட்டேன். இன்றைக்கி என்னோட ஸ்கூலில் வந்து எல்லோ டே. இந்த எல்லோ கலர் தான் நான் இன்றைக்கி வேர் பண்ண போகிறேன். ஸோ இதே மாதிரி நாளைக்கு ஒரு மினி விலாகில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். பாய்.